SW Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்னுடைய வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் ஒட்டியே தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு மொத்தம் 15 ஏக்கர் இந்த புஞ்சை லேண்ட், ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 500லேருந்து 600 அடி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு 2 EB service இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு பெஸ்ட் என்னென்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது வேல்யூவேஷன் அதிகம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து காஞ்சிபுரம் பாலாறுலேருந்து வெண்பாக்கம் போகிற வெண்பாக்கம்ன்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து செய்யார், வெண்பாக்கத்துக்கும் செய்யாருக்கும் இடையில் இந்த இடம் இருக்குது. மொத்தம் 15 ஏக்கர், 2 பம்ப் செட், EB service இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து இங்கே பாருங்கள், அது நீங்கள் பார்க்குற இடம் வந்து அது வந்து ஆட்டு பண்ணை வச்சு அது ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. 2 EB service இருக்குது, புஞ்சை லேண்டு. அது இல்லாமல் காஞ்சிபுரம் ஒட்டியே இருக்கிறதுனால காஞ்சிபுரம் மாங்கால் கூட்ரோடு, செய்யாறு, ஆரணி, வேலூர், ஆற்காடு அப்படியே நம்ம இந்த இடத்துல இருந்து அப்படியே நம்ம கலவை ரூட்டை எடுத்து நம்ம வேலூர் சைடு ஆரணி ரோடு பிடிக்கலாம். அதனால் இந்த இடம் வந்து ஒரு புஞ்சை லேண்டு இருக்கிறதுனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல வேல்யூ இருக்கும். மொத்தம் 15 ஏக்கர் புஞ்சை லேண்ட். இதனுடைய ரேட்டு என்னென்ன அவங்க கோட் பண்ணுறாங்கன்னா 25லேருந்து அவங்க சொல்கிறாங்க, 25,000 ரூபாய் சென்ட்டுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். அங்கெல்லாம் வந்து ரோட் டச்செல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. இது இடம் எக்ஸ்டெண்டாக இருக்கிறதுனால அவங்க ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறாங்க. 25 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, டைரெக்டாக நம்ம உங்களை ஓனராண்டே பேச வைக்கிறேன். நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசுங்க. உடன்பட்டால் உடனடியாக இந்த இடத்த நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய இடங்கள் வாங்க விற்க இருந்தால் உடனடியாக எனக்கு என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.